கடும் புகைமூட்டம் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் பிரபாகரனிடம் கேட்கலாம். பிரபாகரன், அதிகாலை முதலே கடும் புகைமூட்டம் காணப்படுது. இதுவரை எத்தனை விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டிருக்கு? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
போகி பண்டிகையொட்டி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பொதுமக்கள் அதிகாலை முதல் தங்களுடைய வீடுகளில் அந்த பழைய பொருட்களை எரித்ததன் காரணமாக பல இடங்களில் மிக கடுமையான புகை மூட்டம் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த குளிர் காலம் என்பதால் பனிமூட்டத்துடன் புகை மூட்டம் அதிக அளவில் கலந்து சென்னை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல சிங்கப்பூர், லண்டன், டெல்லி மற்றும் இலங்கை ஆகிய 4 விமான நிலையங்களிலிருந்து வந்த விமானங்கள் ஏற்கனவே மற்ற ஹைதராபாத் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. இதுபோல சென்னை விமான நிலையத்திற்கு வர வேண்டிய 20 விமானங்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து அதிகாலையிலிருந்து புறப்பட வேண்டிய 24க்கும் மேற்பட்ட விமானங்கள் என கிட்டத்தட்ட மொத்தமாக 50க்கும் மேற்பட்ட விமானங்களுடைய புறப்பாடு மற்றும் வருகை என்பது தாமதமாகி இருக்கின்றது. இதனுடைய மிக குறிப்பாக இந்த விமான நிலையத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய சாலையில் இருக்கின்றோம். இந்த பகுதியில் அதை பார்க்கக்கூடிய தூரம் என்று இந்த விசிபிலிட்டி என்று சொல்லப்படக்கூடிய விமானம் தரையிறங்குவதற்கு தேவையான அந்த பார்வை தூரம் என்பது மிக குறைவாகவே இருக்கின்றது. இதன் காரணமாக அதிகாலையிலிருந்து Muscat, Dubai, Kuwait, Mumbai, Hyderabad, Kolkata, Bangalore உள்ளிட்ட 20 வருகை விமானங்கள் சென்னை விமான நிலையத்திற்கு வர வேண்டிய விமானங்கள் என்பது வானில் வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றன. அதே போல Dubai, Muscat, Kuwait, Singapore, London, Mumbai, Delhi, Andaman, Thoothukudi, Madurai, Thiruvananthapuram, Pune உள்ளிட்ட நகரங்களுக்கு புறப்பட வேண்டிய 25க்கும் மேற்பட்ட விமானங்கள் என்பது தாமதமாகி இருக்கின்றது. காலை 9 மணிக்கு மேல் இந்த விசிபிலிட்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பார்வை தூரம் என்பது சற்று விலகும் பட்சத்தில் விமானங்களுடைய புறப்பாடும் வருகையும் சீராகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வரை ஒரு சில விமானங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடத்திற்குள் ஒரு விமானம் என்று இங்கிருந்து புறப்பட்டு வருகின்றன. அதாவது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வானில் அந்த ஏர் டிராபிக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரச்சனை இல்லாத பட்சத்தில் ஒவ்வொரு விமானங்களாக தாமதமாக புறப்பட்டு வருகின்றன. ஆனால் இதுவரை விமானங்கள் தரையிறங்குவதற்கான அந்த பார்வை தூரம் என்பது மிக குறைவாக இருக்கின்றது. தரைப்பகுதியில் கடுமையான ஒரு புகை மூட்டம் இருப்பதால் விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றன. அதே போல எரிபொருள் குறைவாக இருக்கக்கூடிய வாகனங்களும் அதே போல சிறு விமானங்கள் அருகே இருக்கக்கூடிய மற்ற நகரங்களுக்கும் மற்ற விமான நிலையங்களுக்கு திருப்பிடப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக விமானங்களுக்கு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து தகவல்கள் கொடுத்த வண்ணம் இருக்கின்றன. காலை 9 மணிக்கு மேல் இதனுடைய பாதிப்பு என்பது சற்று சீராகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக அனைத்து தகவல்களும் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட 5 நிமிடங்களுக்கு ஒரு விமானம் என்று தற்பொழுது புறப்பாடு என்பது தற்பொழுது சற்று சீராக இருந்தாலும் வருகை முற்றிலுமாக தடைபட்டிருக்கின்றது. முற்றிலுமாக இந்த புகை மூட்டம் விலகும் பட்சத்தில் தான் விமான போக்குவரத்து என்பது சீராவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது.
தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.